சுரக்காயை வந்து எப்படி எளிய முறையில் கட் பண்ணி எடுக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வந்து நீங்கள் இந்த தோல் சீவுற கத்தியை வச்சு சீவி எடுத்துடணும். மேலே இருக்க தோல்லாம் சீவி எடுத்துடணும். நம்ம வந்து ஏற்கனவே சீவி எடுத்தாச்சு. அதை பற்றி நம்ம வீடியோ முன்னாடியே போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி, அதான் என்ன கேட்டிங்கன்னா அப்படியே கட் பண்ணி போடக்கூடாது. கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க என்னென்ன இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்றத எடுத்துடணும். நீங்கள் முதலாவது இதை நமக்கு சிம்பிளாக கட் பண்ணுற அளவுக்கு எத்தனை பீஸ் போகிற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பீஸ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது பிஞ்சு சுரக்காய் தான். இது பிஞ்சு சுரக்காய், அதனால் வந்து நம்ம அதிகப்படியான வேலைகள் இருக்காது. இது அப்படியே வந்து நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா விதவெல்லாம் நமக்கு அதிகமாக இல்லை. இதில் அந்த மேலாப்பில் இருக்க அந்த விதைகளை மட்டும் அப்படி கத்தியால் எடுத்துருங்க. அந்த விதையை மட்டும் நமக்கு எடுத்துடணும். இப்போ முத்துனது அப்படின்னா வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இது பிஞ்சு தான், அதனால் மேலாப்பில் சின்ன சின்ன விதைகள் தான் இருக்கும். எடுத்தாச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ கூட்டுக்காக பண்ணுறோம். அதனால் வந்து மேலே இருக்க பீஸை மட்டும் சின்னதாக எடுத்துருங்க. ஏன்னா விதை வந்து பெரிய விதை இல்லை. பெரிய விதையாக இருந்துச்சுன்னா நீங்கள் விதையை எல்லாத்தையும் எடுத்துடணும். ஏன்னா எல்லாம் சாப்பிட முடியாத. எடுத்துகிட்டு அதை ஒரு நமக்கு 4-5 துண்டுகளாக எடுத்துகிட்டு அதை அப்படியே கட் பண்ண வேண்டியதான். எவ்வளவு சைஸுக்கு இது வந்து நீங்கள் பெருசாக கட் பண்ணாலுமே ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிடக்கூடியது தான். கூட்டு தானே வைக்க போகிறோம். சுரக்காய் இது குழம்பு சாம்பார் இது வைக்கிறீங்க அப்படின்னா பெரிய துண்டாக வெட்டணும். இது நம்ம சுரக்காய் கூட்டுக்காக சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுக்கணும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.